நியூ முன்னிட்டு தீபாவளி அவனோட மலிவு கடை. வெளியில இடம் இல்லையான்னு வெளியில எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. இங்கால தாங்க டொப் பேக்ல இருந்து சகல இடம் ஆக்கல க்ரௌட பாருங்க. உடுப்பு பாருங்க. இங்க போறது கரைச்சலா இருக்கும். சரியா ஸ்லோவா தான் போக முடியும். வாகனங்களை சத்தங்களை பாருங்க. போகணும் மாநகர பில்டிங்கை பாருங்க. இதுல ரோட் ஃபுல்லாவே பழக்கடை பாருங்க. இதுல வந்து டொமினோஸ் இருக்குது, பொப்பைஸ் இருக்குது, இங்கால பர்கர்.
யாழ்ப்பாணம் அழகா இருக்குது. இல்லை, லாஸ்ட் டைம் டூ டூ thousand நைன்டீனில்.
யாழ்ப்பாணம் கருவாட்டு கடையில் பாருங்க. இதுல இவ்வளவு பெரிய புது புது கட்டுறாங்களா பாருங்க.
ஹாஸ்பிட்டல் காட்டுறோம், ஹாஸ்பிட்டல் காட்டுறோம்.
ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க தான் ஹாஸ்பிட்டல்.
இப்ப இப்பதானே பாக்குறாங்க.
ஓ
வேற ஏன்?
மூணு நாள்.
ஓகே,
ஓ வாகனங்கள் எல்லாம் இதால போறதுக்கே கரைச்சல் பட்டு கொண்டு கோயில்களும் இருக்கு. இந்த கட்டடங்கள் இந்த வளர்ச்சியை பாருங்க, எவ்வளவு கட்டடங்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க. ஆனா யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்துக்கு அதை உங்களுக்கு நாங்கள் வீடியோல தனியா இந்த பஸ் ஸ்டாண்ட்
வந்து கடை வந்துட்டு
கடைகள் எல்லாம் வடிவா இருக்குன்னு பாருங்க. இருக்கு பாருங்க. ஒரு பெரிய இடமா பிடிச்சு கட்டி இருக்கிறோம். ஆனா இதுக்கு ஃபுல்லாவே நகைக்கடை தான். இது கஸ்தூரியார் ரோடு. இப்ப நகைக்கடைக்கு தான் மார்க்கெட் மூன்று அறுபத்தஞ்சு போகுதான். வணக்கம் ரோலே, நாங்க அவங்களோட யாழ் பிரதர்ஸ். இன்றைக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்டா யாழ்ப்பாணத்துல நிக்கிறோம். யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு வந்து மாறி போன யாழ்ப்பாணம்ன்றது தான் நாங்கள் உங்களை சுத்தி காட்ட போறோம். ஏன்னு சொன்னா இருபதாம் தேதி தீபாவளி வருது. அப்ப அதால நாங்க வந்து இந்த இடத்தை இருக்கா ஃபுல்லா உங்களுக்கு இருக்கா சுத்தி காட்ட போறோம். வாங்கோ, என்னென்ன மாதிரி மக்கள் வந்து க்ரௌடா இருக்கு இந்த இடம், யாழ்ப்பாணம் எப்படி எல்லாம் இருக்குது, இந்த நிலைமையில இப்ப எப்படி இருக்குன்னு தான் நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். எங்களோட வீடியோ பாக்குறாங்க மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களோட வீடியோ பாருங்க. தொடர்ந்து வீடியோக்குள்ள போவோம். யாழ்ப்பாணம் வந்துட்டோம். சிக்னல் விழுந்துட்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் யாழ்ப்பாணத்துக்கு. இங்க வந்து பாருங்க, க்ரௌடை பாருங்க. இந்த பக்கம் எவ்வளவு க்ரௌடா இருக்குன்னு பாருங்க.
அங்கதான்
அது ஃபுல்லா அப்படியே சந்தை, இது சந்தை ரோட் பாருங்க. இன்றைக்கு வந்து தீபாவளிய நெருங்க நெருங்க ஃபுல்லா அப்படியே க்ரௌடா இருக்குது. எங்களை வந்து வாகனங்கள் இந்த கடையில பாருங்க, இது வெள்ளை மாடி கட்டுறோம்னு சொல்லி நம்ம இதுக்குள்ள வந்து நிறைய எல்லா வகையான உடுப்புகளும் மற்ற ஃபேன்சி ஐட்டங்கள்ல இருந்து சாப்பாடு கடையில இருந்து எல்லாமே இருக்கு இந்த உள் உள்ளுக்கு இந்த ரோட்டுக்கு. இதை மாதிரி நீங்க பார்க்கலாம். இதில் பாருங்க, இதுல அந்த டைம் பார்க்கறதுக்காக டைம் எல்லாமே போட்டிருக்கணும். இது வந்து ம மஞ்சள் கடவை, வெள்ளை கூட நின்று தான் போக வேணும். இது ஃபுல்லாகவே இந்த ரோட் தான். இப்படி நேராக போனால் இது வந்து ஆஸ்பத்திரி வீதி. நாங்கள் போகிறோம், வேகமாக போகவே இல்லை, அது சரியான க்ரௌடாக தான் இருக்கு. ஸ்லோவாக தான் போகணும். இதில் இப்போ நீங்கள் நாங்கள் பார்க்குறோம், இது வந்து அரச பேருந்து நிலையம்.
இதுல வந்து ஃபுல்லா அரசாங்கம் பஸ், சிடிபி பஸ்ன்னு சொல்லினா அதுதான் இதுல நிற்கும் பாருங்க. ஃபுல்லாவே இதுல சிடிபி பஸ் தான் நிற்கும். தனியாற்ற வாகனங்கள் ஒன்றுமே இதுல நிக்க இயலாது. அதுக்குன்னு சொல்லி பிரிம்பா இடம் போட்டு வச்சிருப்பினோம். இங்கே வந்து ஆட்டோக்கள் நிறுத்துறதுக்கு எல்லாமே போட்டு வச்சிருப்பினோம். இப்ப வந்து பூவால சிங்கம் புத்தகசாலை அதெல்லாம் பார்க்கலாம். இதுதான் வைத்தியசாலை, போதனா வைத்தியசாலை. இது கேட் கேட்டா பிரிச்சிருப்பினோம் ஃபுல்லா. இது கேட் டூ ஒன்று போட்டிருக்கு பாருங்க. இதுதான் ஃபுல்லா, இது ஃபுல்லா போதனா வைத்தியசாலை. இது வீதி. இது வந்து இதை நீங்க இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை இதுல வந்து இந்த வாகனங்கள் நிறுத்துறதுக்கு கூட இடம் விட்டிருக்கணும் பாருங்க. இதெல்லாம் கொண்டு வந்து வாகனங்களை விடலாம். அவ்வளோ கார்கள் நிற்குதுன்னு பாருங்க ஃபுல்லா. இது பார்வையாளர்களை பார்க்கறதுக்கு, மற்றது வைத்தியர் மேற் செல்றதுக்கு, ஊழியர் செல்றதுக்குன்னு சொல்லி புரிம்ப புரிம்பா கேட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கணும். உள்ளுக்கு கோயில்களும் இருக்கு. இந்த கட்டிடங்கள், இந்த வளர்ச்சியை பாருங்க, எவ்வளவு கட்டிடங்கள் எல்லாம் கட்டியிருக்கணும். ஆனா அவ்வளவு கட்டிடமே தேவை, நோயாளர்களை பாதுகாக்க அதுக்கு தேவைப்படும். இது எல்லாம் இதான் வந்து பார்வையாளர்கள் செல்ற கேட் வந்து இது நர்சிங் படிக்கிற பிள்ளைகளுக்கான காலேஜ் அப்படின்னு சொல்லி இதுதான் அந்த காலேஜ். இதுதான் வந்து தனியார் பஸ் ஸ்டாண்ட்.
மேலே கடை வந்துட்டு பார்த்தேன்.
கடைகள் எல்லாம் உருவாயிருக்கு. தனியார் பஸ் ஸ்டாண்ட். இங்கே இதுதான் பேமெண்ட் ரோட். எவ்வளோ க்ரௌடாக இருக்குங்க, ஃபுல்லாக வந்து க்ரௌடாக தான் இருக்கும். சனி ஞாயிறுல வந்து இன்னும் க்ரௌடாக இருக்கும். கிழமை நாளில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும், ஆனால் ஈவினிங் டைம் என்றாலும் நிறைய சனம் இருக்கும். மற்ற உடுப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்களும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கு, ஃபுல் க்ரௌடாக. உடுப்புகளை பாருங்க.
ஃபுல்லாகவே உடுப்பு தானே.
ம்
இப்போ தொகுதிக்கு வந்தீங்கன்னா ஃபுல்லாக எடுக்கலாம்.
அது விலையாலும் எல்லாமே குறைவு தான். வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் நான் உள்ளே போய் விலையால் காட்டையில் இது இந்த இதை யாழ்ப்பாணத்திற்க சுற்றி காட்டுவாங்கன்னு வந்ததால நாங்கள் உடுப்பு கடைக்கு இல்லை. இப்போ வாகனங்கள் எல்லாம் இதால் போகிறதுக்கே கரைச்சல் பட்டு கொண்டு நிற்குது பாருங்க. இப்போ நான் போகிறது வந்து இந்த இந்த ரோட் ஃபுல்லாகவே உடுப்பு கடைகள், இசா ராஜஃப்னா டெக்ஸ் அப்படியான உடுப்பு கடைகள் இருக்கிற இடம் தான். இந்த கட்டுறாங்களை பாருங்க, இவ்வளவு பெரிய புது புது கட்டுறாங்களே பாருங்க.
ஹாஸ்பிட்டல் காட்டுறோம், ஹாஸ்பிட்டல் காட்டுறோம்.
ஹாஸ்பிட்டல் கட்டுறான் தான் ஹாஸ்பிட்டல்.
இதெல்லாம் இப்போ இப்போதானே பார்க்குறேன்.
ஓ
டக்குன்னு எழும்பி தானே.
இப்ப திடீரென்று இதெல்லாம் எழும்பி இருக்கு பாருங்க. இந்த கட்டடம் எல்லாம் இப்ப இப்ப கிட்டடியில எழும்பி
ஓ, இதுக்கு அட்டாக் செய்யலாம் இந்த
இதுக்கு வாகனங்கள் போறது கரைச்சலா இருக்கும். சரியா ஸ்லோவா தான் போக முடியும். வாகனங்களை சத்தங்களை பாருங்க, போனுங்களை அடிச்சு இது பக்கத்தால போறதுக்கே மினக்கடன் இதால நாங்க போறது. மற்றது ரோட் வந்து அகலம் சின்ன, இதால வந்து போக கொள்ள முடியாது, கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு. ரோட்டை நான் காட்டி கொள்றோம் பாருங்க, மக்களையும் காட்டி கொள்றோம் பாருங்க. இதான் பாருங்க ரோட பாருங்க, ரோட பாருங்க, ரோட பாருங்க. Jaffna Tex, teenage girl, teen girls, மற்ற இசாரா பாருங்க, சனத்தை பாருங்க, ரோட பாருங்க. ஃபுல்லா மலிவு கடை, மலிவு வந்து இசாரா நியூ இதுல முன்னிட்டு தீபாவளி முன்னிட்டு மலிவு கடை. வெளியில இடம் இல்லையான்னு வெளியில எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க. இங்கால தாங்க டொப் பேக்ல இருந்து சகல இடம் ஆக்கல க்ரௌட பாருங்க. ஃபுல்லா உடுப்பு கடைக்கு க்ரௌடா இருக்கு இந்த டவுனு. இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல இன்னும் இந்த ரோட்டால விழத்தில பைக்குகள்ல ஓடி போகவே இயலாம இருக்கும். இங்கெல்லாம் ஃபுல்லா
ஒன் வே ஆக்கினதால பரவாயில்லை.
இது இதை ஒன் வே ஆக்கியாச்சு. இந்த ரோட் வந்து ஒன் வே. இப்ப கிட்டடியில ஒன் வே ஆக்கினது, டபுளா போய் வரைக்க ரொம்ப நெரிசல்னு சொல்லி. இது வந்து இங்கால அந்த சீமாட்டி மற்ற இளவரசி அந்த சேலை பட்டு சேலைகள் இருக்கிறது, நகுலா ஜுவல்லரி இங்க பாருங்க. தனியாட பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிற இடத்த பாருங்க. சந்தோஷ் கபிலா காலனி காலனியாக வந்திருக்கு. இது வந்து ஃபேமஸ் ஆனது, நீண்ட காலமாக யாழ்ப்பாணத்துல இயங்கி கொண்டிருக்கிற ஒரு கம்பெனின்னு சொல்லலாம் டிஎஸ்ஐ பாட்டா. மற்றது இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான இடம் தான், ஃபேமஸான கடை.
இது நாங்க நேரா போக போறோம். மலையாங்க போயிடுறோம்.
இது வந்து கிழமைக்கு கிழமை வந்து இப்ப ஒரு நாளைக்கு இந்த ரோட்டுண்டா ஒரு நாளைக்கு மற்ற ரோடு, இப்ப டென்ட் ரோட்டுண்டா பிரிச்சு பிரிச்சு வாகனங்கள் மாறி மாறி நிற்கும். இது இதுவும் ஃபுல்லா பாருங்க, க்ரௌடான இடமா தான் இருக்கு பாருங்க. இங்கால என்ன இதுதான் அந்த மலையன் கவே சாப்பாடு கடை. ஒரு வடை சாப்பிட்டா காணும். இங்கால பாருங்க ஃபுல்லா இது கமலேஸ்வரி ரோட்டை பாருங்க. பழக்கடை ரோட்டுக்கு போக போறோம். ஆனா நீங்க பாருங்க, இந்த இந்த ரோட்டுக்கு ஃபுல்லா திரும்பினாலே ஃபுல்லா பழக்கடை தான். அதான் நீங்க இதுல பார்க்க போறீங்க பாருங்க. இந்த வீதி ஃபுல்லாவே பழக்கடை தான். இந்த ரோட் ஃபுல்லாவே பழக்கடை தான்.
இதுவும் ஃபுல்லா பாருங்க. இங்காலையும் அந்த இதெல்லாம் அந்த முன்பக்கம் காட்டினாங்க அந்த ஹாஸ்பிட்டல் ரோடுன்னு, இது பின்பக்கம், இது பஸ் ஸ்டாண்ட் ரோட் பக்கம் ஃபுல்லா பாருங்க. இது மின்சார நிலைய யாழ்ப்பாணம் தான். இதில் ஃபுல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. வாகனங்கள்லாம் கூட பாருங்க, எவ்வளவு க்ரௌட் இருக்குன்னு பாருங்க இந்த ரோட்ல. இது வந்து ஒன் வே ரோடு. இதுல வந்து ஒரு பக்கத்தால மட்டும்தான் வாகனம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில இருக்கிற ஃபுல்லா நகை நகைக்கடை தான். இந்த ரோட்ல இருக்கிற ஃபுல்லாவே நகைக்கடை, கஸ்தூரியார் ரோடுன்னு சொல்றது நகைக்கடை வீதி தான். ஃபுல்லாவே நகைக்கடையா தான் இருக்கும் இந்த ரோட்ல. இங்காலயம் அப்படித்தான் ஃபுல்லா நகை கடையை தான் பாருங்க. இதுல லிங்கம் கூல் பார் இருக்குது. இது நிறைய காலமா நீண்ட காலமா இருக்கு இந்த கூல் பார். இங்காலயமே பெரிய பெரிய கட்டடங்கள் மாடிகள் மாதிரி எல்லாம் கட்டி இருக்கு. நிறைய கடைகள் ஃபுல்லாவே யாழ்ப்பாணம் ஃபுல்லாவே ஒரு சிட்டி தானே. அப்ப ஃபுல்லா கட்டடம் இருக்கும். இது இதுதான் அந்த ஒரு இடம் வந்து என்னன்னா ரெண்டு பக்கமுமே பெட்ரோல் செட் இருக்கும். இங்காலையும் பெட்ரோல் செட் இருக்குது, இங்காலையும் பெட்ரோல் செட் இருக்குது. ஃபுல்லா பெட்ரோல் செட் வீதி தான் இது. எப்படி நான் கஸ்தூரியார் ரோட்ல போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, சிங்கர்ல இருந்து ராயரட்னம்னு சொல்லி இதெல்லாம் ஃபேமஸான கடைகள். இந்த இதை பாருங்க, இந்த பக்கம் வாகனங்கள் எல்லாமே அடிக்க நிக்குது பாருங்க. கட்டிடங்களை பாருங்க ஃபுல்லா. ஏசியன் பெயிண்ட் மற்ற பிளாசா கம்பெனிகள், மெயின் சிட்டி ஹார்ட்வேர் இது எல்லாம் பாருங்க. ஃபுல்லா ஃபுல்லா ஹார்ட்வேர் கடைகளை பாருங்க. மெதுவா போகுங்க. இது பிரதேச அபிவிருத்தி வங்கி, இதுல பீப்புள்ஸ் பேங்க் இருக்கு பாருங்க. இது இது வந்து டயலாக் கம்பெனி, டயலாக் இது எல்பி பினான்ஸ். இங்கே வந்து மோட்டார் சைக்கிள் பார்ட்ஸ் சாமான்கள்ல இருந்து சகல சாமான், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லா சாமான்களும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல பாருங்க அந்த மாவுள் கடை, மாவுள் சா வீட்டுக்கு தேவையான மாவுள்கள் எல்லாமே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே ஐங்கரன் மோட்டார்ஸ் சொல்லி தெரியாதாக்கள் இதுல வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த பக்கம் வந்த இது கஸ்தூரியார் ரோட்லாம் இது எல்லாம் ஃபுல்லா இருக்கு. இதை அப்படியே பார்க்கலாம். இந்த ஃபுல்லா கட்டுறாங்கல்ல. இதுதான் இப்ப பிரம்மாண்டமா திறந்து வைக்கப்பட்ட ஹீல்ஸ் பாருங்க. எவ்வளவு ஒரு பெரிய இடம் பிடிச்சிருக்கு பாருங்க. ஒரு பெரிய இடமா பிடிச்சு கட்டி இருக்கிறோம். ஆனா ஃபுல்லாவே வந்து க்ரௌட் க்ரௌட் நிறைஞ்ச இடம் ஹீல்ஸ்.
ஆஸ்பத்திரி பின் ரோட். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்க யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்துக்கு. அதை உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் காட்டிக் கொள்கிறோம். பாருங்க, இதுதான் அந்த ஜெஸ் ஜெஃப்னா ரயில்வே ஸ்டேஷன். உள்ளுக்கு வாரம். இதில் வந்து இப்படியே இதால் போனால் இதில் அந்த உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் பதியலாம். அதில் இதால் வந்து இப்படியே போனால் இது வலம்புரி. எந்த ஒழுங்கையால் அப்படியே நேராக போனால் வலம்புரிக்கு போகும். இதில் கூட பாருங்க, இந்த கனரக வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கணும். இதுதான் வந்து நோர்த் கேட் ஹோட்டல்.
இதுல மச்சான் இருக்கு.
இதில் மச்சானு சொல்லி இருக்கு. அதனால ஃபுல்லாக அப்படியே யாழ்ப்பாணம் ரோட் தான் பார்க்க போகிறோம். வீடுகளும் நல்ல பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கணும் அப்படியே போவோம். இதில் பாருங்க, இது ரூம்ஸ் வாடகைக்கு விடுற ஜால்கனி தங்கம் ஒன்று இருக்கு. இதில் பாருங்க, இது புகையிரத நிலைய வீதி போட்டும் போட்டிருக்கும். எல்லாமே இந்த கட்டுற சாமான்களுக்கான பொருட்கள், ஸ்போர்ட்ஸ் கடைகள், மற்றது இங்கால ஆமி மேட்ட ஒரு பாருங்க, இது ஆமியாக தங்குற நிலையம். இங்கால தான் ஃபுல்லாக பாருங்க, அப்படியே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. பெரிய பெரிய கட்டணம் மேக்ஸ் சிட்டின்னு சொல்லி எல்லாம் இருக்கு பாருங்க. இது வந்து இந்த இடங்கள் எல்லாம் கட்டியிருக்கு. இதுல பாருங்க, அந்த தெல்லிப்பளை கூட்டுறவு வைத்தியசாலை இருக்குது பாருங்க. இங்கால அப்படி ஒரு புது கட்டடம் ஒன்று எழும்புது. இதுதான் வந்து சேலம் ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்லி இந்தியன் ஃபுட் ஐட்டம். இதுவும் அந்த ஒரு bar, island bar and restaurant வந்து அங்கே இதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இங்கால வந்து பைக்குகள் வந்து நிப்பாட்டி வச்சுக்கணும், சேல்ஸுக்காக வச்சிருக்கணும் பாருங்க. இங்கால பாருங்க, இதுதான் அந்த யூஎஸ் ரோட் வந்து நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம் பாருங்க. இதில் வந்து டொமினோஸ் இருக்குது, பொப்பைஸ் இருக்குது, இங்கால பர்கர் கிங்ஸ் இருக்குது பாருங்க. தொடர்ச்சியாகவே சாப்பாட்டு கடையெல்லாம் இருக்குது. இதில் வந்து சிக்னல் விழுந்துட்டு நாங்கள் நிற்கிறோம். இதில்
இது வந்து வெளிநாட்டு ரோடு.
இது வந்து ஒரு வெளிநாட்டு ரோட்டுன்னு தான் சொல்லுவோம்.
ஆ
சரி, அப்படியே சிக்னல் விழுந்துட்டு நாங்கள் அப்படி இங்கால போகிறோம் பாருங்க. இங்கால சைடில் பார்த்தீங்கன்னா பீஸா ஹட் இருக்கு பாருங்க, யாழ்ப்பாணம் பீஸா ஹட். இது வந்து சதோசா அந்த இங்க வந்து ஃபுல்லாவே சாமான் வந்து விலை குறைவு. இந்தியாவில் வந்து பாருங்க பிஓசி பேங்க்,
வேற
இதை பாருங்க எல்எல்சி ஃபினான்ஸ்.
இங்க வேற
இங்கே பாருங்க, இதுல சன்ரைஸ் மெடிக்கல்ஸ் இந்த இது பாருங்க, அந்த கட்டடங்கள் எவ்வளவு வளர்ந்துட்டேன், எல்லாம் வளர்ந்துட்டேன் இடங்கள் எல்லாம்.
ஏன் புது புது கட்டுறங்களும் புது புதுசா எல்லாம் போகுது.
இந்த சிங்கர் கம்பெனி இங்க எல்லாம் ஃபுல்லா பேங்குகள் எல்லாம் இருக்கு. எல்லாம் தனியாட்ட பேங்குகள் எல்லாம் கூடவா இருக்கும். ஆனா இந்த கிரௌடையும் பாருங்க, கிரௌடெல்லாம் நாங்கள் காட்டிக்கொள்றோம் எவ்வளவு கிரௌடா இருக்கு. இங்க ஜனசக்தி பினான்ஸ் மற்ற அப்படி எல்லாமே இருக்கு.
வாங்க ராயல்
இதான் ஒரு பெரிய காயில் ஃபுட் சிட்டியை பாருங்க, யாழ்ப்பாணத்துல காயில் ஃபுட் சிட்டி. ஆனா வேலையெல்லாம் நடந்தோன்னு தான் இருக்குது. ரெண்டே ஃபுல்லா க்ரௌடா இருக்குது. என்னன்னு சொன்னா, என்ன ரெண்டு நாள்ல தீபாவளியும் வர்றபடியால ஃபுல்லா க்ரௌடா இருக்கு பாருங்க. ரோட் ஃபுல்லா ரோட்ல வந்து ஒரு கொஞ்சம் தப்பினாலும் விபத்துக்கெல்லாம் நடக்கும். இந்த கட்டடம் ஒண்ணு புதுசா இருக்குது, என்னன்னு தெரியல, கட்டுப்பட்டு கொண்டிருக்குது.
சம்பத் பேங்க்.
இது வந்து பாருங்க கொமர்ஷியல் பேங்க், இந்த ஃபார்மசியல் ஃபுல்லா ஃபார்மசி ஐட்டம் இருக்கு. என்னோட எதிரில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறபடியால ஃபுல்லா எங்கள் ஃபார்மசி எல்லாமே இருக்கும். சாப்பாட்டு கடையில இருந்து சகலம் இருக்கும். எங்களை வெளிநாட்டுக்காரரோட போய் வந்து கொண்டிருக்கிறாங்க. இதில் பார்க்கிங் போட இல்லாது ரோட்ல கூட பெருசான கடை மாதிரி போட்டுக்கணும். எல்லாமே சாப்பாட்டு கடை தான் இதில் ஃபுல் மெடிக்கல். இதில் வாங்க ரத்னம் ஃபார்மசி. இங்கே ஃபுல்லாக ஃபேமஸான கடைகள் நிறைஞ்ச இடம் தான் இது. இதில் சில வச்சிருக்கணும் பாருங்க. பாருங்க,
யாழ்ப்பாணம் அமோக வளர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு.
யாழ்ப்பாணம் வளர்ந்த வளர்ச்சி வேறு இடமும் வளரையில, வெளிநாடு போக தேவையில்லை. யாழ்ப்பாணம் காணும்.
முழு கொழும்பு தான்.
இது கொழும்பு மாதிரி தான். அடுத்த சிக்னலும் விழுந்துட்டு சந்திக்கு சந்தி சிக்னல் இருக்கும், சிக்னல் விழுந்தபடியே இருக்கும்.
வாகனத்தை சரியான கவனமா தான் இருக்கும்.
வாகனம் வந்து ஓடுறது வந்து ஃபுல்லா கவனமா இருந்தா தான் தெரியும். இது வந்து இங்கால இருக்கு பாருங்க. இது இதுதான் வேம்படி மகளிர் பாடசாலை. இது ஒரு நாலு சந்தி இதுல பார்த்து போனோம். இதுல பாருங்க, இதுல கிரௌட பாருங்க. நீங்க யோசிக்கலாமே இவ்வளவு கிரௌட் நிக்குதாண்டு. இங்கால ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்கு, உஷா ஃபேக்டரின்னு சொல்லி பாருங்க. வாகனங்கள் கூட கூட இல்லாம அதுக்கு எவ்வளவு க்ரௌடா இருக்குன்னு பாருங்க. ரோட்ல இருக்க நிக்கிற வாகனங்களை பாத்தீங்கன்னா தெரியும்.
எல்லாம் எஸ்டிஎஸ்
இதுதான் வந்து எஸ்டிஎஸ் வைத்தியசாலை. கண்ணுக்கு வந்து கண் காட்டுறதுக்கு வந்து இங்கே வரலாம். கொஞ்சம் சிறப்பான ஹாஸ்பிட்டல், அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். இது அம்முஜி என்று சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சா இது சாமான்கள் எல்லாமே பெற்றுக்கொள்ளக்கூடிய இடமா இருக்கும்.
பட்டுறோம்.
இங்கால எல்லாம் கட்டடங்கள் வந்து கொண்டு இருக்குது. புதுசாக புது புது கட்டடங்கள் எல்லாம் வருது. அதை நீங்கள் பார்க்கலாம். இதில் இதில் பாருங்க, இங்கால எப்படியே நான் பார்த்தோம்னா இங்கே கோர்ட்ஸ் இருக்கு. இதுதான் கோர்ட்ஸ், நீதிமன்றம். வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டிடலாம். அது அல்ல, இது கோர்ட்ஸ். இது இதான் இப்ப மாநகர சபை பில்டிங்கை பாருங்க. இதுல இது வந்து இங்கால இருக்கிறது சுப்பிரமணியம் பூங்கா. இதுக்குள்ள
அந்த ஒரு காலத்துல ஃபேமஸான பூங்கா, சிறுவர் பூங்காண்டா இதுதான்.
ஃபேமஸான பூங்கா இதுதான்.
ஆனா இப்பவுமே கப்பிள்ஸ் அலௌட் இல்லை.
கப்பிள்ஸ் இல்லை, மற்ற இங்க வந்து இப்ப நல்ல நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கணும். அப்படியே இங்கால நாங்க பார்க்க போறோம் பாருங்க. இதுதான் வந்து யாழ்ப்பாணம் நூலகம். யாழ்ப்பாணம் நூலகத்தை இதுல பார்க்கலாம் நீங்க. இது வந்து திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் பாருங்க, கலாச்சார மண்டபம்.
கலாச்சாரம் தான்
இதுல பாருங்க, ரவுண்ட் அப் போர்ட் எவ்வளோ வடிவா இருக்குன்னு பாருங்க.
மணிக்கூட்டு கோபுரம் இதெல்லாம் டிசம்பர் மாதம் சும்மா வெடியா இருக்கு.
மணிக்கூட்டு போகிறோம் பாருங்க. இதில் அந்த டிசம்பர் மாதத்துல வந்து லைட்டுகள் எல்லாம் போடுற எங்களை கட்டிடங்கள் எல்லாம் இட இடைநிறுத்தப்பட்டிருக்கு. செயற்பாடுகள் எல்லாமே இங்க இதுல எல்லாம் கட்டி கொண்டிருக்கணும்.
இது ஒரு பெட்ரோல்
இது பாருங்க, இது வந்து பெட்ரோல் செட். இது நைன்டி ஃபைவ் பெட்ரோலும் இதில் அடிக்கிறவ, நைன்டி டூவும் அடிக்கலாம்.
இது ஜெட்வின்
இது ஜெட்வின் ஹோட்டல் பாருங்க, யாழ்ப்பாணம் ஜெட்வின். கட்டுறதை பாருங்க, இவ்வளோ உயரம். இது வந்து காயின்ஸ் பெயிண்டிங் வேலையெல்லாம் நடக்குது பாருங்க.
ராயல் பெயிண்ட் அடி.
இங்கால ஃபுல்லா அந்த உடுப்பு கடைகள் இருக்கு. கருவாட்டு கடைகள், யாழ்ப்பாணம் கருவாட்டு கடைகள் பாருங்க. இதுல யாழ்ப்பாணத்துல கருவாட்டு கடைகள். இது அந்த ஹோட்டல் பாரடைஸ் ஹோட்டல்கள். இதுவும் ஒரு உடுப்பு கடை தான். இங்காலையுமே ஃபுல்லா சாப்பாட்டு கடையில இருந்து இங்க ஒமேகா ஃபேஷன் சென்டர் இருக்கு பாருங்க யாழ்ப்பாணத்துல. இது வந்து பார். இது வர்த்தக கூட்டு தாபனம். யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் பார்கள் அதிகமாயிருக்கு. தபால் தபால் கந்தூருக்கு போற ரோட், போஸ்ட் ஆஃபீஸ் ரோட் வந்து இதெல்லாம் பாருங்க. இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்தியால எல்லாம் வந்து டில்கோ ஹோட்டல்ல இருந்து எல்லாமே இருக்கு.
இது வந்து சிரிஃபோ ஹோட்டல். இதால் அப்படியே போனா இது வந்து இதுதான் அஞ்சல் அலுவலகம், போஸ்ட் ஆஃபீஸ். இதுல வந்து இது வந்து ரவுண்ட் அப் போர்ட். நீங்க பாருங்க, இது வந்து முத்தவழி, முத்தவழின்னு சொல்றது. இப்போ வந்து இங்கால இந்த பந்தல் செட்டுகள் எல்லாம் கொண்டு வந்து போடினோம் பாருங்கோ. ஏன்னு சொன்னா தீபாவளி வருது, அதால உடுப்பு கடைகள் வந்து இதுக்கு வந்து கொண்டு வந்து போடப்படும். மலிவு கடைகள் வந்து இங்க வந்து மலிவான உடுப்பு கடைகள் வந்து இங்க வரும். அதுக்கு வந்து இப்பவே கொண்டு வந்து எல்லாம் போடினோம் பாருங்க, போட்டு கொண்டு நிற்கிறோம். உடுப்பு கடைகள் போடுறதுக்காக பந்தல் செட்டப்புகள் எல்லாம் அடிக்கணும் பாருங்க.
அப்படியே நாளை நாள் அடிச்சிடுவாங்க.
நாளை நாளாண்டைக்கு வந்துடும் இதுல உடுப்புகள் பாருங்க. எல்லாம் இதெல்லாமே வந்து இப்ப வாகனங்கள் வந்து நிக்கணும், கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்க.
உடுப்பெல்லாம் கிடக்கு.
ஃபுல்லா உடுப்பு கடை, உடுப்பு போட போயிடும். இதுல அவங்க வந்து உடுப்பு
அங்க எப்ப கடை ஓப்பன்?
நாளைக்கு.
நாளைக்கா? எத்தனை மணிக்கு?
ஓ நாளைக்கு நாளைக்கு காலையில இடம் தரேன் இருக்காங்க.
ஆ
நாளைக்கு
எல்லாம் மலிவு தானே?
மலிவு மலிவு.
இந்த வீடியோ பார்த்துட்டு வருவாங்க முத்த வழிக்கா. ஓகே,
அப்படி நாளைக்கு
அள்ளி தருவீங்க.
நாளைக்கு இந்த இடத்துல ஃபுல்லாவே இவ இந்த கடைகள் வந்துடும். இப்ப கொண்டாந்து விட்டுட்டு நம்ம வாகனங்கள் வந்து
எத்தனை மணிக்கு?
நாளைக்கு எட்டு எட்டு மணிக்கு இடம் தராங்க.
நாளைக்கு தான் கடை இடம் தருவாங்க.
ஆ
இன்னைக்கு இடம் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கு நான் மிச்ச நாளைக்கு கொடுக்குறாங்க.
மிச்சம் நாளை.
நாளன்னைக்கு தான் சம்பூர்ணமா கடை அடிப்பட்டு முடியும்.
நாளைக்கு அப்போ ஒரு திருவிழா தான். சரியா?
நாளை ரெண்டு மூணு நாள் திருவிழா.
ஆ ஓகே.
மூணு நாளைக்கு ஓகே இடத்தை பாருங்க. இதுல வந்தீங்கன்னு சொன்னா முழுக்க அப்படியே இடம் இருக்கும், வந்து நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நாளை நாளண்டை கடையில ஃபுல்லா கொண்டு வந்து போட்டிருக்கோம் கூட. இது ஃபுல்லா இந்த ஏரியா ஃபுல்லா அப்படியே வந்திருக்கும். நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
க்ரௌடா தான் இருக்கு.
கிரௌட் கிரௌடா இருக்கும்.
நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க அதையும் கொண்டு வந்து உங்களை கட்டாயம் காட்டுவோமே.
வந்து வேலை நான் இதை இடம் போட்ட பிறகு நாங்க உங்களுக்கு கொஞ்சம் சுத்தி காட்டுறோம். வாங்க அப்படியே மற்ற எல்லையல் மாதிரி அடிச்சிருக்கு பாருங்க.
எல்லையால் அடிக்கப்பட்டு.
இந்த கட்டுற இவைக்கு வந்து இடம் கொடுக்குறதுக்கு வந்து கட்டைகள் அடிச்சிருக்கீங்கன்னா வந்து அந்த இடங்கள்ல தான் கொடுப்பேன். சும்மா வந்து இடத்தை போட்டுட்டு போயில இது காசு கட்டி இடங்கள் கட்டித்தான் எடுக்க முடியும்.
வணக்கம் அண்ணா,
அதனால
வணக்கம் வணக்கம்.
உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம் நாங்கள்.
அப்படியா?
நல்லா இருக்கிறது, சூப்பராக இருக்கிறது.
Thank you thank you.
உங்களோட தான் ஃபுல்லாக பார்க்குறேன். மற்றது ப்ரொமோஷன் வீடியோஸ் எல்லாமே பார்க்குறாங்க.
ஆ ஆ
அது அந்த மந்தி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு காட்டுங்க, அதெல்லாம் நல்லா இருந்தது.
ஆ ஆ ஆ
மற்றது வந்து யாழ்ப்பாணம் என்ன மாதிரி இருக்கு?
யாழ்ப்பாணம் அழகா இருக்குது. இல்லை, last time two two thousand நைன்டீனில் வந்தேன். ஸோ அதை விட எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, மசிவ் சேஞ்ச் தெரியுது.
ஆ
ஐ மீன் நல்லா டெவலப் ஆகிருக்கு, நல்ல நல்ல ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
தெரியுது
அதோட இந்த மாதிரி நிறையா லாஸ்ட் டைம் வந்த நேரம் இவ்வளோ எனக்கு சுற்றி பார்க்க கிடைக்கல. இப்போ ஒரு ப்ரொஜெக்ட் விஷயமா வந்தேன்.
கிடைக்குது. ஆ
ஸோ பிரேக் இருக்குது, அதனால தான் எனக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் எங்கே எங்கே போகணுன்னு. அதில் ஃபஸ்ட் தான் இங்கே வந்தது. அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிறது அழகாக இருக்குது.
அழகா இருக்கு.
மக்கள் எல்லாமே சரியான மட்டும் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
ஆ யாழ்ப்பாணத்து மக்கள் உங்களோட ஃப்ரெண்ட்லியாக பழகினம் தானே?
ஆமாம், ஆ ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க.
அதுதான் எங்களுக்கு மெயினாக தேவை.
ஓகே.
நாங்கள் வெளியில இருந்து வாராக்களை அனுசரித்து வடிவாக பழகணும் என்ன.
அது என்ன உண்மைதான், அதெல்லாம் பண்ணுறாங்க நல்ல அழகா.
ஆ அதான் கேட்டிருந்தாங்க. கட்டாயம் யாழ்ப்பாணத்து புட்டும் நண்டுக்கறியும் சாப்பிட்டு பாருங்க.
புட்டும் இறால் கறியும் சாப்பிட்டோம் லாஸ்ட் நைட்.
ஆ
நினச்சி நண்டு கறி சாப்பிடணும். அதை வந்து இப்போது மேபி இன்னைக்கு நைட் இல்லாட்டி நாளைக்கு நைட் மாதிரி சாப்பிடணும்.
ஆ சாப்பிட்டு பாருங்க.
ஏ
மற்றது பெரிய பெரிய ஹோட்டல் போகாம நார்மலாக சின்ன நீலாம்பரி, பாம் பீச் அப்படி நார்மல் கடைகள் இருக்கு, அதுகளை ட்ரை பண்ணி பாருங்க.
ம் ம் ம்
ஆட்டுக்கொத்து அப்படி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
கண்டிப்பாக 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 சொல்லிட்டீங்க தானே, ட்ரை பண்ணிட்டா போச்சு.
ஆ ஓகே, நன்றி Brother.
ஓகே பிரதர், thank you. நன்றி நன்றி.
ஓகே, சந்திச்சு.